Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். போன கிளாஸில் பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது தமிழ் புக்கில் இருந்து டெட்டுக்கான வினா வங்கி பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது தமிழிலிருந்து டெட்டுக்கான வினா வங்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போவோம். பாருங்கள், சைஸ் பெருசு பண்ணிக்கலாம். பாருங்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தையவை? ஓகேங்களா, எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தையவை? தமிழ் பிராமி எழுத்துக்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தையவை அப்படின்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையவை. அடுத்து பாருங்க, ரெண்டாவது கொஸ்டின், சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் எந்த கவிதை நூல் இருமுறை சாகித் அகாடமிக் விருது பெற்றது? அப்ப சிற்பி பாலசுப்பிரமணியத்தினுடைய எந்த கவிதை நூல் இரு முறை சாகித் அகாடமிக் விருது பெற்றது அப்படின்னா ஒரு கிராமத்து நதி. ஒரு கிராமத்து நதி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மூணாவது கொஸ்டின். அதாவது பார்த்தீங்கன்னா ஐந்து இலக்கணங்களில் பொருந்தாதது, அதாவது ஐந்து இலக்கண நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னா மாறன் அலங்காரம். மாறன் அலங்காரம் அப்படிங்கிற நூல் தான் பொருந்தாதது. ஐந்து இலக்கணங்களில் பொருந்தாதது எது அப்படின்னா மாறன் அலங்காரம். மாறன் அலங்காரம். அடுத்து பார்த்தீங்கன்னா இளந்தமிழே, இளம் தமிழே என்னும் கவிதை இடம்பெற்ற சிற்பியின் நூல் எது? அதாவது இளந்தமிழே என்னும் கவிதை இடம்பெற்ற சிற்பியின் நூல் எது அப்படின்னா நிலா பூ. நிலா பூ. அடுத்து பாருங்க, அஞ்சாவது கொஸ்டின், தண்டி அலங்காரம் எத்தனை பிரிவுகளை உடையது? தண்டி அலங்காரம் எத்தனை பிரிவுகள் உடையதுன்னா மூன்று பிரிவுகளை உடையது. தண்டி அலங்காரம் மூணு பிரிவுகளை உடையது. அடுத்து பாருங்க, ஆறாவது கொஸ்டின், அதாவது போலந்து நாட்டின் வர்ஷா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? போலந்து நாட்டின் வர்ஷா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியவர் யார் அப்படின்னா தி சு நடராஜன். தி சு நடராஜன். அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களில் ஒன்று. அணி இலக்கணத்தை பற்றி சிறப்பாக கூறிய நூல்களில் ஒன்று அப்படின்னா தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம் தான் அணி இலக்கணத்தை பற்றி சிறப்பாக கூறக்கூடிய நூல்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மகாமா கோபாத்தியா என்னும் அடைமொழி கொண்டவர் யார் அப்படின்னா வாவோ பா உவேசா. உவேசா தான் மகா கோபாத்தியா என்னும் அடைமொழி கொண்டவர். இடுக வென்று சுடுக வென்று படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே என்னும் பாடல் வரிகள் நெடுஞ்செழியனின் பண்புகள் எத்தனை அப்படின்னா பதினெட்டு பண்புகளாம். எத்தனை பண்புகள்? பதினெட்டு பண்புகள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஃபேக்ஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொற்கள் அப்படின்னா புனைவு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லு புனைவு. அடுத்து பாருங்க, காட்டு வாத்து. காட்டு வாத்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? நா பிச்சமுத்து. நா பிச்சமுத்து தான் காட்டு வாத்து என்னும் நூலின் ஆசிரியர். அடுத்து பாருங்க, பன்னிரெண்டாவது கொஸ்டின். மனித சமூகத்தின் அடிப்படை அழகாக உள்ளது குடும்பம். மனித சமூகத்தின் அடிப்படை அழகாக உள்ளது குடும்பம். ஆறுமுக நாவலர் யாருடைய விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்க உதவினார்? யாருடைய விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்க உதவினார் அப்படின்னா பெர்சிவல் பாதிரியார். பெர்சிவல் பாதிரியார். பெர்சிவல் பாதிரியார். அடுத்த கொஸ்டின், பதினாலாவது கொஸ்டின். மொழி வரலாறு, அதாவது மொழி வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஓகேங்களா, மு வரதராஜனார். தண்டி அலங்காரம் என்னும் நூல் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? காவிய தர்ஷம். காவிய தர்சம் அப்படிங்கிற நூலை தழுவி தான் தண்டி அலங்கார நூல் எழுதுனாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பதினாறாவது கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் பதினாறு பாருங்க. ஓகேங்களா, கூற்றை ஆராய்க. கூற்றை ஆராய்க. அகநானூறு நூலில் மூன்று பிரிவுகளை உடையது. அகநானூறு நூலில் மூன்று பிரிவுகளை உடையது. ஓகேங்களா, இது கரெக்டு. அடுத்தது பாருங்க, அகநானூறு நூலில் அதிக பாடல்கள் கொண்ட பிரிவு நித்திலக்கோவை அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா, இது தப்பு. ஓகேங்களா, அப்போ ஒன்று மட்டுமே சரி, ஒன்று மட்டுமே சரி. அடுத்தது பதினேழாவது கொஸ்டின். தோப்பில் முகமது மீரன். தோப்பில் தோப்பில் முகமது மீரான் பிறந்த ஊர் எது அப்படின்னா தேங்காய் பட்டினம். வெறி ஈ வெறி ஈ இலக்கண குறிப்பு வரைக. சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை. அடுத்து பாருங்க, நெய்தல் திணையை பாடல்களை பாடுவதில் வல்லவர். நெய்தல் திணை பாடல்களை பாடுவதில் வல்லவர் யாருன்னா அம்மூவனார். அம்மூவனார். மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தாறு பாடல்களை கொண்ட ஒரு பெரும் உருவ காப்பியம், பெரும் உருவ காப்பியம் வந்துன்னா ரச்சினிய யாத்திரிகம். ரச்சினிய யாத்திரிகம் தான் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை கொண்ட ஒரு பெரும் உருவ காப்பியம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின். அதாவது உன்மனம் ஒரு பாற்கடல், அதை கடைந்தால் அமுதம் மட்டுமல்ல அழகாலமும் வெளிப்படும் என்பதை நீ அறிவாய் அல்லவா எனும் வரிகளை தென்மத்தையும் கொண்டு முரண்பாட்டை விளக்கியவர் யார் அப்படின்னா அப்துல் கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இழி வரல் என்பதன் இலக்கண குறிப்பு. ஓகேங்களா, தொழில் பெயர். இழி வரல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழில் பெயர். அடுத்து பாருங்க, இருபத்தி மூணாவது கொஸ்டின். பரிதிமாற் கலைஞர் எந்த நூலை தழுவி களவழி நாற்பது, எந்த நூலை தழுவி களவழி நாற்பது நூலை இயற்றியுள்ளார்? மான விஜயம் அப்படிங்கிற நூலை தழுவி தான் களவழி நாற்பது அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாரு. அடுத்து பாருங்க, இருபத்தி நாலாவது கொஸ்டின். குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் பயின்று வருகிறது? குடும்பம் என்னும் சொல் முதன் முதல்ல எந்த நூலில் பயின்று வருகிறது? வருக நடத்தி வந்தவர். ஓகேங்களா, திருக்குறள். திருக்குறள் தான் குடும்பம் அப்படிங்கிற முதல் முதல்ல வந்த நூல். அடுத்தது பிழையான தொடரை காண்க. ஓகேங்களா, பாருங்க, காளைகளை பூட்டி வயலில் உழுதனர். காளைகளை பூட்டி வயலில் உழுதனர். ஓகேங்களா, அடுத்து பாருங்க, மலை மீது ஏறி கல்வெட்டுக்களை கண்டறிந்தனர். காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. ஓகேங்களா, பிழையான தொடரை கண்டறிக. அப்ப இதுதான் பிழையானது. நெற்பயிர்களை மழை நீரில் மூழ்கின. ஓகேங்களா, இது சரி. ஓகேங்களா, அப்ப பிழையற்றது பார்த்தீங்கன்னா காலையில் பூத்த மல்லிகைப்பூ மனம் வீசியது அப்படிங்கிறதான் கரெக்டு. ஓகேங்களா, இப்போ இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, இருபத்தி ஆறாவது கொஸ்டின். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், தாய் வழி சொத்துக்களை பெண்டிற்கு போய் சேர்ந்தன என்பதை எவ்வகை திணைப்பாடல்களில் கூறப்பட்டுள்ளது? அதாவது பார்த்தீங்கன்னா தாய் வழி சொத்துக்கள் பெண்டிற்கே போய் சேர்ந்தன என்பதை எவ்வகை திணைப்பாடல்களில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னா நெய்தல் திணை. எது? நெய்தல் திணையில தான் போய் சேருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா, நெய்தல் திணை. இது குறுந்தொகை நூல் சொல்லுது. இது குறுந்தொகை அப்படிங்கிற நூல் சொல்லுது. அடுத்த கொஸ்டின் இருபத்தி ஏழு, நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல இன்று நாம் வழங்கும் திருமணம் குடும்பம் ஆகிய இரண்டு சொற்களுமே என்று கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம் தான் ரெண்டையுமே சொல்லுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பரிதிமாற் கலைஞர் எழுதிய எந்த நூலை ஜியு போப்பு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னா தனிப்பாசுர தோகை. தனிப்பாசுர தோகை அப்படிங்கிற நூலை தான் ஆங்கிலத்தில் ஜியு போப்பு மொழிபெயர்த்தார். அடுத்து இருபத்தொன்பதாவது கொஸ்டின், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமா புனையைச் சுடும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள அணி. ஓகேங்களா? ஏகாதேச உருவக அணி. தமிழர் வர்த்த தமிழர் வளர்த்த க அழகு கலைகள் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூலின் ஆசிரியர் மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. பகலும் இரவும் சந்திக்கும் அந்தி அழகு. அந்தி அழகு, இது கரெக்டு. அடுத்து பாருங்க, கரையும் கடலும் சேரும் ஓரம் அழகு. இரண்டும் சரி. இரண்டும் சரி. ரட்சணிய யாத்திரிகம் எந்த ஆண்டு முதல் பதிப்பகம் வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலில் தான் ரட்சணிய யாத்திரிகம் அப்படிங்கிற பதிகம் முதல் முதல்ல பதித்து வெளியிட்டாங்க. அடுத்து பாருங்க, முப்பத்தி மூணாவது கொஸ்டின், பொறுத்துக. ஓகேங்களா? பேகன். பேகன் பார்த்தீங்கன்னா பொதிகை மலை. பேகன் என்பது பொதிகை மலை ரெண்டு கமா. பாரி பார்த்தீங்கன்னா பரம்பு மலை. பாவி பரம்பு மலை மூணு கமா. ஆய், ஓகேங்களா? ஆய் பார்த்தீங்கன்னா இல்லை காரி. காரி பார்த்தீங்கன்னா மலை மலையமான் நாடு. ஓகே, மலையமான் மாடு ஒன்று கமா. ஆய், ஓகேங்களா? ஆய் என்பது ஓகேங்களா பொதிகை மலை நாலு கமா. அதியமான் தகடூர். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கமா மூணு கமா ஒன்று கமா நாலு கமா அஞ்சு. ஆன்சர் இதுக்கு சரியான ஆன்சர் சி தான் கரெக்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ கம்பர். கிறிஸ்துவ கம்பர் என்னும் அடைமொழி கொண்டவர் யாருன்னா ஹெச்ஏ ஹச்ஏ கிருஷ்ணனார். ஹச்ஏ கிருஷ்ணனார். ஒரு புக்கில் பார்த்தீங்கன்னா ஹச்ஏ கிருஷ்ணன் பிள்ளைன்னு இருக்கும். அடுத்தது முப்பத்தஞ்சாவது கொஸ்டின், ஓகேங்களா? புதிய தமிழகம். புதிய தமிழகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஓகேங்களா? மா ராஜமாணிக்கனார். மா ராஜமாணிக்கனார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, முப்பத்தி ஆறாவது கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? திருக்குறளில் குறைந்த இயல்களை உடைய பால். திருக்குறளில் குறைந்த இயல்களை உடைய பால் இன்பத்து பால் தான் குறைந்த இயல்கள் இருக்கு. தோப்பில் முகமது மீரன் எந்த நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சாகித் அகாடமிக் விருது பெற்றார் அப்படின்னா சாய்வு நாற்காலி. சாய்வு நாற்காலி நூலுக்கு தான் சாகித் அகாடமிக் விருது பெற்றார். அடுத்து பாருங்க, சைவ திருமுறைகளை தொகுத்தவர். சைவ திருமுறைகளை தொகுத்தவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. அடுத்தது பராசக்தி மகா காவியம். பரா பராசக்தி மகா காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னா சுந்தான பாரதி. சுந்தானந்த பாரதி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இயேசுவின் இறுதி கால நிகழ்ச்சிகள் எந்த பருவத்தில் உள்ளன? குமார பருவம். இயேசுவின் இறுதி கால நிகழ்ச்சிகள் எந்த பருவத்தில் உள்ளன? குமார பருவம். அடுத்தது ரவண காவியம், இராவண காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் புலவர் குழந்தை. புலவர் குழந்தை தான் ராவண காவியம் நூலினுடைய ஆசிரியர். அடுத்தது நெடுநல் வாடை. நெடுநல் வாடை நூலினுடைய பாவகை ஆசிரியப்பா. கவியோகி என்னும் அடைமொழியால் அழைக்கப்பட்டவர் யாருன்னா சுந்தரானந்த பாரதியார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூமி சருகம், பூமி சருகாம் பாளையை முத்து பூத்த கடற்குள்ளா என்ற வரிகளை பாடியவர் யாருன்னா நா காமராஜர். அடுத்து பாருங்க, early Tamil epigraphy, early Tamil epigraphy என்னும் நூலை எழுதியவர் யார்? ஐராவத மகாதேவன். ஐராவத மகாதேவன். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நாற்பத்தி ஆறு. தமிழ் பது தமிழ் பதிற்று தமிழ் பதிற்று பத்தில் இடம்பெற்ற சேர அரசர்களின் பெயர்கள் டேஸ் கல்வெட்டில் இடம்பெற்றுள்ளன. அதாவது பதி பதிற்று பத்தில் இடம்பெற்ற சேர அரசர்களின் பெயர்கள் டேஸ் கல்வெட்டில் இடம்பெற்றுள்ளன அப்படின்னா புகழூர் கல்வெட்டில் இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, அதிசய மலர், அதிசய மலர் கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்னா தமிழ் நதி. அதிசய மலர் கவிதை தொகுப்பை எழுதியவர் யாருன்னா தமிழ் நதி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, நாற்பத்தி எட்டாவது. பில்கிரிம்ஸ் புரோக்ரஸ், பில்கிரிம் புரோக்ரஸ் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஜான் பன்னியன். ஜான் பன்னியன் தான் பில்கிரிம்ஸ் புரோக்ரஸ் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின். ஃபோல்டர் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் கலை சொற்கள் அப்படின்னா மடிப்புத்தாள். ஃபோல்டர்னா மடிப்புத்தாள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம், தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் ராயபுரம். முதல் தொடர்வண்டி நிலையம் ராயபுரம். பாரு, தவறானது எது அப்படின்னு கேட்குறாங்க. தவறானது எது? திருவருட்பாவில் ஆறு திருமுறைகள் பகுக்கப்பட்டுள்ளது. சரி. சிறு வயதில் கவி பாடும் ஆற்றல் பெற்றவர் அடிகள். அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருவருட்பாவில் ஆறாவது திருமுறையில் தெய்வ மணிமாலை உள்ளது. இது தவறு.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. ராமலிங்க அடிகள் சிதம்பரத்தை அடுத்து மருதூரில் பிறந்தார். ரைட்டு, ஓகேங்களா? அப்போ என்ன கேட்குறான்? தவறானது கேட்குறான். சி தான் இதுக்கு தவறானது. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்கு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை உள்ள வெண்பா எது? பக்ரடை வெண்பா. நாலு அடியிலிருந்து பன்னெண்டு அடி உள்ள அடி உள்ள வெண்பா எதுனா பக்ரடை வெண்பா. அடுத்து பாருங்க, டெபிட் கார்டு. அடுத்தது டெபிட் கார்டு என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் கலை சொற்கள் அப்படின்னா பற்று அட்டை. அடுத்து பாருங்க, பிளானெட்டி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வாதி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் கலை சொற்கள் வாதி. அடுத்து பாருங்க, ஐம்பத்தி அஞ்சாவது கொஸ்டின். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற வரிகள் அமைந்துள்ள அணி நிரல் நிறை நிரல் நிறையணி. நிரல் நிறையணி. உவேசா நூலகம் எங்கு அமைந்துள்ளது? திருவான்மியூர். உவேசா நூலகம் எங்கு அமைந்துள்ளது? திருவான்மியூர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின். கோபால்புரத்து மக்கள் என்னும் புதினத்திற்கு சாகித் அகாடமிக் விருது பெற்றவர் யார் அப்படின்னா கி ராஜநாராயணன். அடுத்து பாருங்க, புளிய மரத்தின் கதை. புளிய மரத்தின் கதை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா சுந்தர ராமசாமி. புளிய மரத்தின் கதை நூலினுடைய ஆசிரியர் சுந்தர ராமசாமி. அடுத்து பாருங்க, தவறான இணையை காண்க. ஐப்பசி அப்பதான் ஓணம் பண்டிகை கொண்டாடுறாங்க, சரி. மார்கழிங்கிறது திருவாதிரை, திருவாதிரை விழா, சரி. மாசி என்பது உத்தர விழா, இது தவறு, தவறு. கார்த்திகை விளக்கு திருவிழா, கார்த்திகை தீபம். அப்ப என்ன கேட்குறான்? தவறானது கேட்குறான். ஆன்சர் சி தான் தவறானது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அறுபதாவது கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் அறுபது. சென்னை மாகாணத்தின் முதல் தலைவர் யார்? சென்னை மாகாணத்தின் முதல் தலைவர் யாருன்னா எல்லி எலியோல்ஸ். ஓகேங்களா? சிறுபான சிறுபான சிறுபாணாற்றுப்படை சிறுபாணாற்றுப்படை யாருடைய சிறப்பினை பற்றி கூறும் நூல்? ஓகேங்களா? அதாவது நல்லிக்கோடன் பற்றியும் கடையேழுகள் வல்லையம் பற்றியும் சொல்லுது. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? சிறுநா சிறுபாணாற்றுப்படை நல்லிக்கோடனையும் கடையேழு வள்ளலையும் பற்றி சொல்லக்கூடிய நூல். அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா காதை, காதை என்பது சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையும் காணப்படுவது. ஓகேங்களா? அப்போ ரெண்டு கமா. ஓகேங்களா? சருக்கம் என்பது சூளாமணி பாரதத்திலையும் காணப்படுது, மூணு. இளம்பகம் அப்படிங்கிறது சீவக சிந்தாமணியில் காணப்படுவது, ஒன்று. படலம் என்பது ஓகேங்களா கந்த புராணம் கம்பராமாயணத்தில் காணப்படுது, நாலு கமா. காண்டம் என்பது சிலப்பதிகாரத்திலையும் கம்பராமாயணத்திலையும் காணப்படுது. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கமா மூணு கமா ஒன்று கமா நாலு கமா அஞ்சு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுக்கு சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அறுபத்தி மூணாவது. அரிமடமும் சான்றோருக்கு அணி என்று கூறும் நூல் அப்படின்னா பழமொழி நானூறு. அடுத்து பாருங்க, சொல்லும் பொருளும் தவறாக பொருந்தியுள்ளது எது? சொல்லும் பொருளும் தவறாக பொருந்தியுள்ளது. நகை என்பது சிரிப்பு, கரெக்டு. உவமை என்பது மகிழ்ச்சி, கரெக்டு. ஓகேங்களா? இழிவிரல் என்பது சினம், ஓகேங்களா? அப்போ இது தவறு. மருட்கை என்பது வியப்பு, இது சரி. இப்போ என்ன ஆன்சர் கேட்குறான்? தவறானதுன்னு கேட்குறான். ஆன்சர் சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அறுபத்தி அஞ்சு. மனிதநேயம் யாருடைய கதையில் வெளிப்படும் அடிப்படை பண்பாகும்? மனிதநேயம் யாருடைய கதைகளில் வெளிப்படும் அடிப்படை பண்பாகும்? சாந்தா தத் அவருடைய பண்பு தான் கரெக்டுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், என்னிடம் இரண்டு சரக்கு கப்பலோடு மூன்றாவது ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது என்று உ வ உ சி பெருமிதத்துடன் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா சோமநாத சோம சுந்தர பாரதி. சோம சுந்தர பாரதி தான் சொல்கிறாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அறுபத்தி ஏழாவது கொஸ்டின். ஓகேங்களா? சேரன் தம்பி சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று யார் குறிப்பிடுகிறார் அப்படின்னா பாரதியார் குறிப்பிடுகிறார். உருபுலி உரு எய்ப்ப பூத்த வேங்கையை கருவு கொண்ட அதன் முதில் குத்திய அதன் முதல் குத்திய என்னும் பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாடலை பாடியவர் யாரு? கபிலர். அடுத்தது லோப்பி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் கலை சொற்கள் ஓய்வறை. அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் பொது நூலகமான கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. கன்னிமாரா நூலகம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் தான் தொடங்கினாங்க. கன்னிமாரா நூலகம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் தொடங்கியிருக்காங்க. அடுத்து பாருங்க, நீரின் வந்த நிமிர்ந்த பரிப்புறவியும் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல். ஓகேங்களா? பட்டின பாலை. அடுத்தது நூற்றி இருபத்தி ஆறு ஒற்றை வரிகளில் எழுதிய துளிகன் என்னும் நூலின் மூலம் உலக புகழ் பெற்றவர் யார்? ஓகேங்களா? கிராப் கிராப் லிடஸ். அடுத்து எழுபத்தி மூணாவது கொஸ்டின், வெள்ளையர் நகரம், வெள்ளையர் நகரம் மற்றும் கருப்பு நகரம் இவ்விரு பகுதிகளும் இணைந்த பகுதியை எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா மதராஸ் பட்டணம். அடுத்தது அறிவல், ஏஆர்ஆர்ஐ விஏஎல், அறிவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலை சொற்கள் வருகை. வருகை என்பதுதான் சரியான கலை சொற்கள். அடுத்தது எழுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், அறிவு புகழ் இலக்கண குறிப்பு வரைக. அறிவு புகழ் இலக்கண குறிப்பு வரைக. இதுக்கு உம்மை தொகை. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. மாதவி ஏழு ஆண்டுகள் வரை ஆடல் கலையை பயின்றாள். ஏழு ஆண்டுகள் வரை ஆடல் கலையை பயின்றாள். சரி. மாதவி பன்னெண்டு வயதில் ஆடலை ஆடலை அரங்கேற்ற விரும்பினாள். சரி. அப்போ இரண்டும் சரிதான், இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, எழுபத்தி ஏழாவது கொஸ்டின், எந்த ஆண்டு ஒரு பொதுவாக சாலை விதிகள் வேண்டும் என உடன்பா உடன்படிக்கை ஏற்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் பாரிஸில் தான், ஓகேங்களா, ஒரு பொதுவான சாலை விதிகள் வேண்டும் என உடன்படிக்கை ஏற்பட்டது. ஓராண்டில் ஏறக்குறைய எத்தனை லட்சம் விபத்துக்கள் நடக்கின்றன? ஓகேங்களா, எத்தனை லட்சம்? அஞ்சு லட்சம் விபத்துக்கள் நடைபெறுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் இமயம், தமிழ் இமயம் என்று தமிழறிஞர்களால் போற்றப்படுபவர் யார்? ஓகேங்களா, வா சு வா சுபா மாணிக்கம், வா சுபா மாணிக்கம். அடுத்து எண்பதாவது கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி முதல் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா மா ராஜமாணிக்கனார். மா ராஜமாணிக்கனார். நரம்புகளுக்குள் வீணை மீட்டின் கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது மலைத்துளிகள், மலை துளிகள். அடுத்து எண்பதாவது எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், காவியனம் களம் களனே சுருக்கினம் கலப்பை இத்தொடரில் களன் இத்தொடரில் களன் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா களன் என்பது இசைக்கருவியை குறிப்பிடுது. அடுத்து பாருங்க, பொறுத்துக. மெய்ப்பாடு, மெய்ப்பாடுங்கிறது தமிழ் அண்ணல், அப்போ ரெண்டு கமா. அடுத்து பார்த்தீங்கன்னா எனது சுயசரிதை, எனது சுயசரிதை. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் தான் சுயசரிதம், மூணு கமா. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், அது புதுமை பித்தன், ஒன்று கமா. அடுத்தது காப்பிய தமிழ், காப்பிய தமிழுங்கிறது இரா காசிராசன். அப்போ இதுக்கு ஆன்சர் பாருங்கள், ரெண்டு கமா மூணு கமா ஒன்று கமா நாலு. ஆன்சர் சி தான் இதுக்கு சரியான ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, எண்பத்தி நாலாவது கொஸ்டின். வியர்வை வெள்ளம், வியர்வை வெள்ளம், வியர்வை வெள்ளம் இலக்கண குறிப்பு வரைக. இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா உருவகம். இலக்கண குறிப்பு உருவ உருவகம். திராவிட வித்ய பூசணம் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா உ வே சா. ஓகேங்களா? உ வே சா தான் திராவிட வித்திய பூசணம் என்று அழைக்கப்பட்டவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, எண்பத்தி அடுத்த கொஸ்டின் எண்பத்தி ஆறாவது கொஸ்டின். எண்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. அதாவது கடலில் பெரியது எது? கடலில் பெரியது எது? ஓகேங்களா? பயன் ஆராயமன் செய்த உதவி கடலிலும் பெரியது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஆண்டு உவேசாவுக்கு சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கியது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தான் உவேசாவுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது சென்னை பல்கலைக்கழகம். தமிழர் திருமறை என்னும் அடைமொழி கொண்ட நூல் எது? திருக்குறள். திருக்குறள் தான் இந்த அடைமொழியை கொண்டது. அடுத்தது குடைவரை கோயில் யாருடைய காலத்தில் அமைக்கப்பட்டது அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மனுடைய காலத்தில் தான் குடைவரை கோயில் கட்டப்பட்டது. அடுத்து தொண்ணூறாவது கொஸ்டின். மின்னோர் தனியலை வெங்கதிரென ஏனையும் தன்னோர் இல்லாத தமிழ் இல்லாத தமிழ் இவ்வடிகள் பயின்று வந்துள்ள தொடைநயம் காண்க. அதாவது இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடைநயம் காண்க. ஓகேங்களா? இது அடி எதுகை சீர்மோனை. ஓகேங்களா? அடி எதுகை என்பது இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. ஓகேங்களா? சீர்மோனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, சீர்மோனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் இரண்டாவது எழு இரண்டாவது சீர வரிசையாக இருக்கிற மோனையை குறிக்குது. ஓகேங்களா? அடுத்தது தொண்ணூற்றி ஒன்றாவது கொஸ்டின். ஞான சகாரம் என்னும் இதழை நடத்தியவர் யார்? மறைமலை அடிகள். மறைமலை அடிகள். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தொண்ணூற்றி ரெண்டாவது கொஸ்டின். நாவல் ராணி, கதாமோகினி, ஏக அரசி என்றெல்லாம் தம் சமகால எழுத்தாளர்களால் அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா வைமு கோதை நாயகி. வைமு கோதை நாயகி. செய்யுளிசை அளபடையின் வேறு பெயர் என்ன? செய்யுளிசை அளபடையின் வேறு பெயர் இசை நிறை அளபடை. தலைக்கோல் அருவி, அதாவது தலைக்கோல் அருவி என்று அழைக்கப்பட்டவர் மாதவி. தலைக்கோல் அருவி என்று அழைக்கப்பட்டவர் மாதவி.
அடுத்தது தொண்ணூத்தஞ்சாவது கொஸ்டின், நகுலனின் இயற்பெயர் என்ன? நகுலனுடைய இயற்பெயர் டி கே துரைசாமி. மெய்ப்படு மெய்ப்பாடு மெய்ப்பாடு எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் எத்தனை பேர்? திருக்குறளுக்கு மொத்தம் பத்து பேர் உரை எழுதியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தொல்நெறி இலக்கண குறிப்பு வரைக, பண்பு தொகை. அடுத்தது தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின், நடை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார் அப்படின்னா சி மணி. இந்தியாவில் ஏற்படும் சாலை விபத்துகளில் எத்தனை விழுக்காடு தமிழ்நாட்டில் நட நடப்பது வேதனைக்குரியது? ஓகேங்களா? பதினஞ்சு சதவீதமா. எத்தனை சதவீதம்? பதினஞ்சு சதவீதம் சாலை விபத்து தமிழ்நாட்டில் நடக்குது. பன்னெண்டாவது ஓகேங்களா வினா வங்கி பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ச்சியான அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.